போலாமா?
போலாம்.
வா போலாம்.
எங்க போலாம்? லாட்ஜுக்கா?
அங்கே வேண்டாம், சேஃப்டி இல்லை, ரூமுக்கு போகலாம்.
நீ மட்டும்னா ஓகே, உன் ஃப்ரெண்ட்ஸ்னா வரல. எனக்கு உடம்பு சரியில்லை.
நான் மட்டும்தான். எவ்வளவு?
ரெண்டாயிரம் ரூபாய் தான்.
ரெண்டாயிரமா? சரி வா, பத்து பத்திரமா உட்காரு.
ம்,
ஆ நைட்டு ஓகே, மேலே தருங்க.
நல்லா தான் ஓட்டுற. ஏய்
ஏய் என்ன அவசரம், வெயிட் பண்ணு, மேலே போய் பார்த்துக்கலாம்.
ஆமா, உன் பேர் என்ன?
அதை கேட்டு நீ என்ன பண்ண போற? இதை பார், அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக ஆளுங்க, பேசாமல் வாய் மூடிட்டு வா.
பேரு தானே கேட்ட.
இப்போவே இவ்வளோ கேள்வி கேட்குறாரு, நைட்டு பெட்டில் நம்ம டீல் விட்டுருவாளோ? ம் வா.
என்ன இவ்ளோ செருப்பு கிடக்கு?
இந்த ரூமு
ஒருவேளை இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களோ?
என்னடி பார்க்குற?
ஏய், நான் உன்கிட்ட அங்கேயே சொன்னல எனக்கு உடம்பு சரியில்லைன்னு.
ம்
உள்ள உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க போல. நான் வரல, என்னை அங்கேயே கொண்டு போய் விட்டுரு.
உன்னை கொண்டு போய் வர விடணுமா?
உனக்கு தேவை காசு, எவ்வளோ வேணா கேட்டு வாங்கிக்க. என்ன சித்தப்பு நான் சொல்றது?
ஏன் அவட்ட என்னடா பேசுற? எழுத்து உள்ள வர்றா.
என்னால முடியல.
ஏ பெரிய பத்து மாதிரி பேசுற, வாடி.
டேய் கையை விடுறா. ஏய் விடுறா, எனக்கு உடம்பு சரியில்லை, விடுடா.
ஆ எல்லாம் ரெடியா இருக்கு.
என்னால முடியாது, என்னை கொண்டு விட்டுரு ப்ளீஸ். டேய் என்னை விடுறா.
சரி வா.
அம்மா அம்மா
ஏய்
அம்மா.
இந்தா, நீ கேட்ட ரெண்டாயிரம் ஓவரா அப்படி.
என்னடா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குற? உன் ஒருத்தனுக்கு தானே ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னேன். இப்படி என்னை கூட்டிட்டு வந்து நாலு பேரு சேர்ந்து கஷ்டப்படுத்திட்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்புற.
ஏய் எனக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் அதிகண்டி.
டேய் மீதி காசு போடுறா, எங்க அம்மாவுக்கு மாத்திரை வாங்கணும்டா.
ஏய் ரோட்டில் ஐம்பதுக்கு நூறுக்கும் போயிட்டு இருப்பா, ரூம் கூப்பிட்டா அஞ்சாயிரம் கேப்பியா? போடி.
அம்மா நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேடா.
ஆமா பெரிய பத்தினி இவ, சாவோடா. போடி போ, ரோட்டில் நிறைய நாங்க இருக்கும், கடிச்சு பதறி போகும்.
அம்மா ஆ அம்மா அம்மா.
ஓய், யார் இந்த நேரத்துல? நீயா? என்னடி இந்த பக்கம் எங்க போயிட்டு வர?
சார் போயிட்டு வரேன் சார்.
ஓ, அப்படின்னா காசு நிறைய வச்சிருப்பியே.
சார் என்கிட்ட ஒன்றும் இல்லை சார், ரெண்டாயிரம் ரூபாய் தான் சார் இருக்கு. அதுவும் அம்மாவுக்கு மாத்திரை வாங்கிட்டு போகணும் சார்.
அட, ரெண்டாயிரம் ரூபா வச்சிருக்கியா நீ? காலையில இருந்து டியூட்டி பாக்குற, நூறு ரூபா கூட இல்ல, ரெண்டாயிரம் ரூபா வச்சிருக்கியா? வா.
சார் என்கிட்ட வேற பணம் இல்லை சார், நம்புங்க சார், விடுங்க சார், விடுங்க சார், விடுங்க சார்.
ஏய் ஏய் விடுறி, ஏய் விடுறி, ஏய் விடுறி. ஏய், பயமெல்லாம் போயிருச்சா? பேக்கு மேல கை வைக்கிற, போற வாரமெல்லாம் கையை பிடிச்சி இழுத்தேன்னு சொல்லி உள்ள தள்ளி கேஸ் போட்டு சீல் இழுத்துருவேன், தெரிஞ்சுக்கோ.
சார் வீட்டில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சார், மருந்து மாத்திரை வாங்கணும் சார். சார் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க சார். சார் சார் பேக் கொடுங்க சார். சார் என்கிட்ட இருக்க மொத்த பணமே அவ்வளோதான் சார்.
ரெண்டாயிரம் ரூபா சலவை நோட்டு நான் பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அப்புறம் நீ எல்லாம் பேசக்கூடாது, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் கேளு, சரியா? வா, நான் வரட்டா?
சார் உங்க ஆசையை தான் தீர்த்துக்கிட்டீங்க, பணத்தை கொடுத்துட்டு போங்க சார்.
பணமா? என்ன பணம்?
சார் விளையாடாதீங்க சார், என் பணத்தை கொடுத்துட்டு போங்க சார்.
என்ன விளையாடுறா நீ? என்ன எனக்கு அத்தை மகளா உங்ககிட்ட நான் விளையாடுறேன்? காசு காசுனா கேஸ் புக் பண்ணி உள்ளதுக்கு போட்டுருவேன்.
சார் உண்மையிலேயே அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சார், மாத்திரை வாங்க காசு வேணும் சார், கொடுத்துருங்க சார்.
ஏய் என்னடி சும்மா காசு காசுன்னு? இந்தா.
என்ன சார் இரநூறு ரூபாய் கொடுக்குறீங்க, என் காசு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க சார்.
ஏய், உனக்கு இது கொடுத்ததே பெருசு. இந்தா ஒழுங்கா போ.
அம்மா, ஏமா குழந்தை அழுதுட்டே இருக்கு?
பசிம்மா, பால் கழுகுது.
அம்மா, இது உங்க குழந்தையாம்மா?
இல்லம்மா, கான்ட்ராக்ட்காரன் தினமும் ஒரு குழந்தைய பிச்சை எடுக்க கொடுப்பான். கலெக்ஷன் பணத்துல கொஞ்சோண்டு எங்களுக்கு கொடுத்துட்டு நைட் ஆனா கலெக்ஷனை வந்து வாங்கிட்டு போயிடுவான்.
அப்புறம் ஏமா குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்காம இருக்கீங்க?
அம்மா, இன்னைக்கு கலெக்ஷன் கம்மிம்மா, மொத்த காசையும் கான்ட்ராக்ட்காரன் பண்ணிக்கிட்டு போயிட்டான்.
இவங்கெல்லாம் யாருமா?
இவன் இருக்கானே, இவன் ஊமை. நீ படு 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 நீ படு. இந்த அவன் இருக்கானே, மூளை வளர்ச்சி குறைஞ்சவன். பசினால எல்லாரும் தூங்காம முழிச்சிட்டு இருக்காங்க. எங்க பசியை நாங்க பொறுத்துக்குவோம். இந்த பச்சை பிள்ளைக்கு என்னம்மா பதில் சொல்றது?
அம்மா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்னம்மா சொல்லு.
அம்மா, ஏன் நம்ம இந்த பிறவி எடுத்தோம்? ஏன் நம்ம மத்தவங்க மாதிரி இல்ல?
ஏன் பாப்பா என்னாச்சு இப்படி ஒரு கேள்வி?
இல்லம்மா, ரோட்ல போனா கூட ஆம்பளை பசங்க கிண்டல் பண்ற மாதிரி பாக்குறாங்க, பேசுறாங்க. கடைக்கு போனா பொம்பளைங்க கூட தள்ளி நிக்கிறாங்க. நாம என்ன அவ்வளவு கேவலமானவங்களா?
நாம எடுத்திருக்கிற இந்த பிறவி நாம ஆசைப்பட்டு ஏத்துக்கிட்டது இல்ல, அது நம்ம வாங்கி வந்த வரம். இந்த உலகத்துல ஒரு மனுஷன் வாழ்வுக்கு அடுத்தவனை அழிச்சு பொறாமப்பட்டு திருடி பொய் சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களை விட நாம எந்த விதத்திலையும் குறைஞ்சவங்க கிடையாது. எப்பவுமே நமக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, கஷ்டப்படுறவங்களை பார்க்கும்போது நம்ம கையிலிருந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி ஒத்த ரூபா கொடுத்தா கூட அவங்க வாழ்க்கை வளமாகுதுன்னு நம்புறாங்க. பதினஞ்சு வயசுல என்கிட்ட வந்து சேர்ந்த, இப்போ உன்னோட வயசு இருபது. டுட்டோரியல் படிச்சுட்டு பன்னெண்டாவது பாஸ் பண்ணிட்டேன். நீ இப்போ என்ன வேணாலும் படி, படிப்பு ஒண்ணுதான் மத்தவங்களை விட நம்மள உயர்வா காட்டும். சுரேஷா இருந்த ஒன்ன வெண்ணிலான்னு ஏன் பேர் மாத்தினேன்னு தெரியுமா? நிலாவுக்கு களங்கம் கிடையாது, நிலாவுக்கு யாரேனும் களங்கம் கற்பிக்க முடியாது. அந்த நிலா மாதிரிதாம்மா நீ. கவலைப்படாம போயிட்டு வா. வரும்போது மாத்திரை மருந்து ஏதாவது வாங்கிட்டு வா, சரியா?
பாம்பெட்டிமா,
ஜியோ ஜியோ.
இந்தாங்கம்மா, குழந்தைக்கு பால் வாங்கி கொடுங்க. அப்படியே நீங்க எல்லாரும் எதாவது வாங்கி சாப்பிடுங்க.
உனக்கு ரொம்ப புண்ணியமா போகுது தாயி, நீ நல்லா இருக்கணும். உன் பேர் என்ன தாயி?
ம், என் பேரா?